ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசன் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு 39 வயதாகியுமே இன்னும் திருமணம் ஆகாத அமைப்புங்க. அதற்கு என்ன காரணம், எப்போது திருமணம் நடக்கும் அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த வீடியோவில் பதிச்சிருக்கேன். தெளிவாகவே கூறியிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால், திருமண சம்பந்தம் இல்லை, குழந்தை பிறப்பு, எந்த ஒரு விஷயமானாலும் இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு கட்டண முறையில் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போவாங்க. ஜாதகர் ஆண்ங்க, 39 வயது, 3/10/1989, 7 மணிக்கு, இரவு 7 மணிக்கு மதுரையில் பிறந்திருக்காரு. அஸ்தம் 2ஆம் பாதம். ஜனனகால தசா இருப்பு 5 வருஷம். இது சந்திர தசையில் 7 வருஷம் 4 மாதம் 26 நாள். அமாவாசை அமைப்பில் இருக்காருங்க. அமாவாசையினால தோஷ ஜாதகம் சொல்லக்கூடாது. மற்ற விஷயத்தில் நல்ல ஒளி தொடர்புகள் இருந்தால் அது சீராக வரக்கூடிய அமைப்பாக இருக்குங்க. இப்போ லக்னம் மேசம், லக்னாதிபதி வலுவாக இருக்கார். ஆள் ஸ்ட்ராங்கான ஆள், எதுக்குமே லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். ஆனால் சனியுடைய தொடர்பு வந்துடுதுங்க. சனி பாவக்கிரகம். அப்போ மேசத்துக்கு நல்லவரும் இல்லை. இங்கே சனி தொடர்பு வந்துட்டாலே ஒரு பின்னடைவு தாங்க. சனி பார்த்த செவ்வாய் பரிவர்த்தனை வேறு. அப்போ அந்த அமைப்பில் லக்கணத்தை பார்க்கும்பொழுது முதல்ல பாவத்துவம். பாவத்துவம்னா நல்ல பலன் இல்லை. எந்த விஷயத்தில்? லக்கணம் பார்த்தா 7ஆம் இடம் பார்க்கும். அப்போ இவருக்கு வந்து திருமண அமைப்பு பருவத்தில் திருமணம் தானே, அது லேட் ஆகுங்கிறது உறுதியாகுதா? பிறகு லக்கணம் இதில் 7ஆம் இடத்துல சுக்கிரன் போது பிறகு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறணும். ராசிக்கு 7ல் ராகுங்க. அப்போ லக்கணத்துக்கு 12ஆவது போகஸ்தானம்னு அர்த்தம். அதுவும் இருட்டடிக்குதுங்க. இந்த அமைப்பில் இது லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல ராகு வந்துடுது. இந்த மாதிரி அமைப்பு இருந்து 5ஆம் இடம் மிக முக்கியமான ஸ்தானம். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், கௌரவஸ்தானம், நடக்கக்கூடிய பருவத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே அது தடுமாறும். அதே மாதிரி 5ஆம் இடம் குழந்தை ஸ்தானம். சனியுடைய கடுமையான செவ்வாய், அதாவது சனி பார்த்தா ஒரு பலன், செவ்வாயோட சம்பந்தப்பட்ட ரெட்டிப்பு கெடுபலன். அந்த 5ஆம் இடத்தை பார்க்குறது ஒரு தவறு. அதே மாதிரி சனியோட சம்பந்தப்பட்ட செவ்வாயின் 8ஆம் பார்வை, 20% 8ஆம் பார்வை. ஆனால் இங்கே வந்து அதிகமான சதவீதம் ஆகும் சனியோட சம்மந்தப்பட்டதுனால. இதுதாங்க லேட்டானதுக்கு காரணம். சரி, திருமணம் நடக்கும் எப்படி அப்படிங்கிறோம்னா 3ஆம் இடம் குரு பார்வை இருக்குங்க, போகஸ்தானம், இல்லறம் நடக்கும். அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு பிறகு குரு பார்வை. குரு பார்வை வந்து முதல்ல இல்லை இது தாம்பத்தியம் நடக்க போகுதுன்னு இது காட்டுது. அடுத்து 7ஆம் இடம் குறி காட்டுது. 7ஆம் இடம்னா வாழ்க்கை துணை வரப்போகுதுன்னு அர்த்தம். 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால குரு பார்வை இருக்குல்ல, அப்போ வந்து குழந்தை பிறப்பு ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். தசாபுத்தி ராசியாக பார்த்தீங்கன்னா சந்திர தசை 1/3/1994 வரைக்கும் பாலியத்தில், செவ்வாய் தசை 1/3/2001, ராகு தசை 1/3/2019 வாய்ப்பு இல்லை. அப்புறம் வந்து குரு வந்து 9 12 கூடிய 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் உரியவர். அப்போ ராகு இருக்கும் பொழுது 12ஆம் இடத்து பலனத்தை அதிகரிக்கும் இந்த ராகுடைய விஷயம். ராகு பெருசாக்கும். இந்த அமைப்பில் ராகு இருக்குதுங்க. அப்போ குருதசை 1/3/2035க்குள்ளே திருமணம். குருதசை நல்ல அமைப்பு, பாக்கியாதிபதி தசை தான். விரையம் இருந்தாலும் பாக்கியாதிபதி தசை. குருவில் சனி புத்தி 29/10/2023 வரைக்கும் வாய்ப்பு இல்லை. சனி தான் இங்கே தோஷங்கள் செய்யுது. செவ்வாயோட சம்மந்தப்பட்ட சனி கடுமையான பலன்களை தருது. அப்போ திருமணம் லேட் ஆகக்கூடிய ஜாதகம் நல்லா தெரியுது. இது இப்படி வரும்பொழுது 10 பொறுத்தவரை தூக்கி எறிஞ்சிடணும். இந்த அமைப்பில் எப்போ இவருக்கு திருமணம் செய்யலாங்கிறத நம்ம கணிக்கணுமுங்க. தோஷத்தோட அளவு, யோகத்தோட அளவு. இப்போ குருதசை புதன் புத்தி 5/2/2026க்குள்ளே திருமணம் நிச்சயமாக நடக்கும்னு சொன்ன விஷயமுங்க. அதில் சாரத்தில் எந்த பலனும் இல்லை. நட்சத்திரத்தை சந்திரனுக்கு மட்டும் சாரம் வேணும். ஏன்னா தசை இருப்பு கண்டுபிடிக்கணும்ல, இப்போ என்ன நடக்கிறதுங்கிறது. மற்ற கிரகங்களுக்கு தேவையில்லை. குருஜி ஐயாவுடைய சுபத்துவ பாவத்துவ விதிக்கு இந்த ஜாதகம் நல்ல உதாரண ஜாதகம்ங்க. உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான எப்போ திருமணம் செய்யலாம், சின்ன வயசு செய்யலாமா, லேட்டாக செய்யலாமா, எப்போ நிலைச்சா நிலைக்கும், சந்தோஷமாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு உங்களுக்கு பதில் சொல்கிறேங்க. அடுத்த வீடியோவில்.